உங்களை பற்றி கூறும் முகத்தில் உள்ள உறுப்புகள். உங்களுடைய நெற்றி அவரோட இளம் வயதில் அவருடைய அதிர்ஷ்டம், தந்தை, தாய், திருமண வாழ்க்கை, தொழில், வேலைவாய்ப்பு, சிந்தனை, திறமை போன்ற பல விஷயங்களை குறிக்கும். உங்க முக அமைப்புல எந்த ஒரு தழும்புகளும் சீரற்ற கோடுகளும் முறையற்ற மச்சங்களும் இல்லாத குழிவான, இல்லைன்னா முடியே இல்லாமல் இருத்தல், குறுகலாகவோ இல்லைன்னா பெரிய நெற்றி, கருமையான தழும்பு போன்ற அமைப்பு இல்லாத நெற்றி கொண்டவங்க நல்ல நெற்றி கொண்டவங்க ஆவாங்க. இவங்களுக்கு ஜோதிடம் ரீதியான நல்ல பலன்கள் கிடைக்கும். செல்வம் மற்றும் அந்தஸ்து தொடர்பான விஷயங்களை கண்களின் அமைப்பு தெளிவுபடுத்தும். அழகான கண்களை கொண்டவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கையில செல்வம் மற்றும் அந்தஸ்துக்கு குறைவிருக்காது. உங்களுடைய புருவம் வந்து அமைப்பு அவங்களோட உடல் நலம் மற்றும் நீண்ட ஆயுளோட தொடர்புடையதாக பார்க்கப்படுது. சகோதரர்கள், நண்பர்கள் குறிப்பு குறிப்பதோடு புகழ், அந்தஸ்து, அந் அதிர்ஷ்டத்தை உணர்த்துவதாகும். ஒருவருடைய புருவம் அவர்களது மனநிலையையும் குறிக்கும். புருவம் அடர்த்தியாக உள்ளவங்களோ உள்ளவங்களோட நண்பர்கள், சகோதரர்களோட உறவு வலுவாக இருக்காது. ஒருவரோட மூக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டா மூக்கு வந்து செல்வத்தோட தொடர்புடையது. மூக்கின் நுனி சீராகவும் இரண்டு பக்க நாசி அமைப்பு ஒருவரின் நிதி நிலைமையை குறிப்பதாகும். மூக்கு ஆரோக்கியத்தோட தொடர்புடையது. மற்ற சீரற்ற மூக்கு மோசமான அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. வாய் அப்படின்னு எடுத்துட்டா ஒருவரோட முகத்துல மிக முக்கியமான உறுப்பு வாய். வாய் பொதுவாக திறமையோட தொடர்புடையதாகும். அது தொங்கும் வாய் இதழ்கள் இல்லாமல் சீரான வாய் அமைப்பு உடையவங்க பல வகையில அதிர்ஷ்டத்தை பெறுவாங்க. உதடு. அதிர்ஷ்டத்தை கணிக்க உதடு அமைப்பை பார்க்கலாம். உதட்டின் மீது வடு, சீரற்றதாக இருக்கும் உதடு நற்பலனை தருவதாக இருக்காது. மற்ற அமைப்புகள் நல்ல பலன்களை அளிக்கும் என்று கருதப்படுகிறது. கன்னங்கள். ஜோதிட ரீதியா பரந்த, வட்டமான மற்றும் குண்டான கன்னங்கள் செல்வத்தின் சின்னம். வடு, சுருக்கம் இல்லைன்னா மோசமான மச்சம் கொண்ட அமுங்கிய கன்னம், கூரான அல்லது சதைப்பற்றுள்ள கன்னம் மிக மோசமானதாக கருதப்படுகிறது. மற்ற அமைப்புகள் நல்ல பலன்களை கொடுக்கும். காது. காதுகள் நல்ல அதிர்ஷ்டம் இருக்கிறதா அப்படிங்கிறத குறிப்பது. புருவங்களை விட உயர்ந்த இடத்துல இருக்கும் மற்றும் பெரிய காது மடல்கள் சிறந்தவை. நன்றி.